ஸ்ரீ மாத்ரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து arulvakkuammarenukadevi. இன்றைய பதிவுல நம்ம என்ன விஷயம் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல அன்பர்கள் எல்லா விதமான பூஜைகளும் பரிகாரங்களும் செய்தும் வீட்டுல வந்து எனக்கு மன சாந்தியர்த்தம் இல்லை, மன நிம்மதியே இல்லை, கோவிலுகளுக்கு போனா மட்டும்தான் அந்த நிம்மதி இருக்குது, வீட்டுக்குள்ள வந்தா மன சஞ்சலமாகவே இருக்குது, என்னை சுத்தி யாரோ ஒரு பேசக்கூடிய குரல் கேட்குது, எனக்கு ஒரு நிம்மதியான உறக்கம் இல்லை, இந்த மாதிரி நிறைய அன்பர்கள். இது வந்து செய்வன பிரச்சனையாகவும் இருக்கும், மன பிரச்சனையாகவும் இருக்கும், ஏதாவது ஒரு கஷ்டத்தை முன்னிறுத்தி காரணமாகவும் இந்த மாதிரி மனநிலை வந்து இருக்கும். அதாவது ஒரு பண பிரச்சனை இருக்குது, ஏதோ ஒரு மன கஷ்டம் இருக்குது, தம்பதியருக்குள்ள பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதையே நினைச்சிட்டு இருந்தாலும் இந்த மாதிரி ஆகும். இதையும் தாண்டி காரணமே இல்லாமல் ஏற்படக்கூடிய மன சஞ்சலத்துக்கு உண்டான ஒரு தாந்திரிக பரிகாரத்தை தான் இன்றைய பதிவுல நம்ம பார்க்க போறோம். இந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பல அன்பர்கள் பலவிதமான பரிகாரங்களையும் இறை நம்பிக்கையில பலவிதமான பூஜைகளையும் செய்த போதும் தினசரி தெய்வ தொண்டு செய்தாலும் கூட மன நிம்மதி இல்லாம தவிக்கிறாங்க. ஏதேதோ பிரச்சனைகளை தொடர்ந்து சந்திச்சுட்டே இருக்க வேண்டிய சூழ்நிலை. பிரச்சனையே இல்லைன்னா கூட அவங்க மனநிலை அமைதியாக இருக்காது, தனிமையில் இருக்க தோணும், அழுகை வரும். ஒரு சந்தோஷம் அப்படின்றது உண்மையான சந்தோஷமா அவங்களால உணரவே முடியாது. ஏதாவது ஒரு பிரச்சனையில ஆட்பட்டு கொண்டே இருப்பாங்க. அப்பேற்பட்ட அன்பர்களுக்காக தான் இன்றைய பரிகாரம். இந்த பரிகாரத்தை செய்யக்கூடிய அன்பர்கள் அவங்களுடைய பிறந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு தான் செய்யணும். என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிவாலயத்துல இருக்கக்கூடிய பசுமாட்டுக்கு, சிவாலயத்துல எந்த ஆலயமா இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா அது சிவாலயமாக இருக்க வேண்டும். அந்த சிவாலயத்துல இருக்கக்கூடிய பசு மாடுகளுக்கு ஒரு கட்டி வெல்லமோ புண்ணாக்கம் ஒரு அருகம்புல் கட்டும் கொடுக்கணும். கொடுத்துட்டு உங்களுடைய பிறந்த நட்சத்திரம் அன்னைக்கு 27 தீபங்களை பசுமாட்டுக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் நீங்க சிவன் சந்நிதிக்கு போயிட்டு 27 நெய் தீபங்களை ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். செய்துவிட்டு கோவிலுக்கு வெளியே வந்து தயிர் சாதம், அந்த தயிர் சாதம் வந்து கால் இல்லாத ஊனமுற்றவருக்கு நீங்க வந்து தயிர் சாதத்தை தானமா கொடுக்கலாம். குறைஞ்சபட்சம் ஒரு நபருக்கு கொடுத்தா போதும். உங்களுக்கு வசதி இருந்தா நீங்க 10 பேருக்கு கூட பண்ணி வைக்கலாம், 100 பேருக்கும் பண்ணி வைக்கலாம். எந்த அளவுக்கு இந்த பரிகாரத்தை நீங்க விடாம செய்றீங்களோ உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான பிரச்சனைகளை அது நிச்சயமாக மாற்றி கொடுக்கும். உங்களுடைய வாழ்க்கையின் வெற்றியின் ரகசியமாகவே இந்த பரிகாரம் மாறிவிடும். உங்களுடைய பிறந்த நட்சத்திரம் அன்னைக்கு தான் செய்யணும். எனக்கு வந்து பிறந்த நட்சத்திரம் தெரியலமா அப்படின்னா உங்களுடைய பெயருடைய முதல் எழுத்து நாமகரணம் வைத்து நட்சத்திரம் கண்டுபிடித்து நீங்க ராசி அன்னைக்கு கூட செய்துக்கலாம். அது வந்து தப்பு கிடையாது. அந்த நட்சத்திரம் கண்டுபிடித்து அன்றைய நட்சத்திரம் அந்த மாதத்துல என்னைக்கு வருதோ அதை நீங்க வந்து செய்துக்கலாம் தாராளமா. இந்த பரிகாரத்தை செய்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு கை கண்ட பலன் கிடைக்கும். இந்த பரிகாரம் சம்பந்தமாக உங்களுக்கு சந்தேகம், கருத்துக்கள் எது இருந்தாலும் கமெண்ட்ஸ் மூலமா எங்களுக்கு தெரிவிங்க. பின்வரக்கூடிய பதிவுகள்ல அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி. சிவாய நம.